டவர் சரியா கிடைக்கலங்க எனக்கு தான். வச்சிருக்கேன் அதான். சரியா டவர் இல்லனால உங்களுக்கு தெரியாது. வாங்கி வேஸ்ட். இப்ப என்னோட வாய்ஸ் கிளியரா கேக்குதா? பட் ஃபேஸ் ஒழுங்கா தெரியல. இப்போ ஓகேவா? இப்போ ஓகேவா? கிளியரா கேக்குதா? நெட்வொர்க் கொஞ்சம் எரரா இருக்குங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி. ம். Hi hello. Rohi. Hi hi Rohi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்ல புதுசா யாராவது பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. திருச்சி தான், திருச்சி தான். Panjappur line. Panjappur, Panjappur line. Yeah fine. நீங்க திருச்சியா?
அப்போ சிங்கப்பூரா? திருச்சி தாங்க நான். ஓகே, நான் வந்திருக்கேன். அப்படிங்களா? ஓகேங்க, ஓகேங்க. இனிமேல் வருவீங்க. Bus stop, bus stand, central bus stand அங்கே தானே வருது. சேஞ்ச் பண்ணிருக்காங்களா? ஸோ வருவீங்க. After Panjappur Singapore. Oh okay, nice. ஓகேங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. பார்த்துட்டு இருக்க இந்த லைவ்க்கு ஒரு டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா லைக் ஒன்று வந்துடும். வணக்கம் தீபா, எப்படி இருக்கீங்க? ஃபைன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? விஷ்ணு ஆனந்த் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சப்பாத்தி சாப்பிட்டேன். Yeah fine, of course. Panjappur line means எந்த ஊர்? பஞ்சப்பூர் தான். Fourteen like done. Thank you, thank you Anna. Same pinch chapati sambar super. Chapati எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரு நைன் மினிட்ஸ் இருக்கும் லைவ், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒர்க் இருக்கு, போயிட்டு சீக்கிரம் தூங்கணும்.